அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் ஒரு சில விஷயங்களை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாகவும் இது இருக்கலாம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இது இருக்கும். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மூணு விஷயங்களை நீக்கிவிட்டு மூன்று விஷயங்களை புதிதாக ஆட் பண்ண போகிறோம். அப்படி நம்ம மூணு விஷயங்களை ஆட் பண்ணது மூலியமாக நம்ம வாழ்க்கை எப்படி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மூணு விஷயங்களை நீக்கிறது, அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். முதல்ல நமக்கு பிடிக்காத விஷயங்கள், அது நம்ம பிடிக்காத பழக்கங்கள், தீய பழக்கங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து இன்று முதல் விட்டு விடணும், சுத்தமாகவே இதை விட்டு விடணும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு பிடிக்காத நபர்களை பற்றி நீங்கள் எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருக்காதீர்கள். அதே மாதிரி உங்களை பிடிக்காத நபர்களை பற்றி நீங்கள் எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருக்காதீர்கள். இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் அறவே உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்கிவிடுங்கள். ரைட், நான் ஒரு மூணு விஷயத்தை ஆட் பண்ணணும்னு சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை அதிகமாக நேசிக்கும் நபர்களின் மீது, அதாவது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி உங்களை நேசிக்கும் நபர்களின் மீது நீங்கள் அன்பு காட்ட வேண்டும். அவர்களின் மீது அவர்களை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். ஏன்னா நம்மள்கிட்ட வந்து எந்த விதமான நி நிபந்தனையற்ற எதிர்பாராத அன்பு செலுத்துவர்கள் மீது நாம் பதிலுக்கு அன்பு செலுத்த வேண்டும். அதே மாதிரி நம்மளை படைத்த இறைவனை நாம் வந்து மறக்காமல் இறைவனை நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மை இறைவன் கைவிட மாட்டார். எனவே நீங்கள் இறைவனை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். மூன்றாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களின் மீது நீங்கள் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு எதுலையாவது நீங்கள் லட்சியம், உங்களோட லட்சியம் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. அதில் அந்த வழியில் நீங்கள் போங்க. ஓகேங்களா? தேவையற்ற எண்ணங்களின் மீது கவனம் செலுத்துவதை விட உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் மீது கவனம் செலுத்துங்கள். ஒரு நாலாவதாக ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிறேன். முக்கியமாக நீங்கள் வந்து செல்போன் பார்ப்பதை குறைத்து கொள்ளுங்கள். நிறைய பேர் நியூ இயர் சொல்யூஷன் எடுப்பீங்க, நான் இந்த இதுலேருந்து இதை பண்ண போகிறேன் அப்படின்னு. முக்கியமாக செல்போன் பார்ப்பதை மிக மிக குறைத்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. ஸோ இந்த நாலு விஷயத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து அமைதி கிட்டும், மன அமைதி உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபுக்கு நீங்கள் வந்து நீங்கள் போயிடுவீங்க. ஓகேங்களா? இது நான் ஒரு விஷயத்தில் படித்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். பிடிச்சிருந்தால் அடுத்துங்க, இல்லைன்னா விட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Right, okay. நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ யாராவது பார்த்துருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அவ்வளோதான், நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் கிடையாது, எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலியமாக.
ரைட், நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லாருமே நல்லாயிருப்போம். இந்த புத்தாண்டு நமக்கு ஒரு சிறந்த ஆண்டாக, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமது நம்மளுடைய எல்லாருக்குமே ஒரு சிறந்த ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் இறைவனிடம் மனதார பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மீண்டும் ஒரு முறை நான் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் பேசுறதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா அதை மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம்.